நீங்கள் செலவழித்ததை கேட்டெடுங்கள், அவர்கள் செலவழித்ததை அவர்கள் கேட்டெடுக்கட்டும். அப்படின்னா இந்த சட்டம் இன்றைக்கு இல்லை, அன்றைக்கு மட்டும். உதாரணமா உம்மு குல்சூம் ஒரு பெண் ஹிஜ்ரத் செஞ்சு வந்துட்டா, நீங்க செலவழிச்சிருந்தா அந்த காசு அந்த பெண்ணிடம் கேட்டெடுங்க என்று அல்லாஹ் இமாம் இப்னு அரபி ரஹிமஹுல்லா தன்னுடைய தஃப்சீர் அஹ்காமுல் குர்ஆன் தஃப்சீரில் எழுதும் பொழுது இது அந்த காலத்துக்கு மாத்திரமுள்ள சட்டம். இவ்வளோ சட்டங்கள் அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான், ذَلِكُمْ ஹுக்முல்லாஹ், இவைகள் அல்லாஹுடைய சட்டங்கள். யஹ்குமு பைனகும், உங்களுக்கு மத்தியில் அவன் தீர்ப்பளிக்கின்றான். வல்லாஹு அலீமுன் ஹகீம், அல்லாஹ் அறிவுள்ளவன், அல்லாஹ் ஞானமிக்கவன். சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் நடந்த இந்த நிகழ்வுகளை அல்லாஹ் தெளிவுபடுத்துறார். இந்த சூரத்துல் மும்தஹினா என்பது அந்த காலத்தில் உள்ளவர்களை நபி அவர்கள் சோதிச்சு தான் எடுத்தார். நாங்கள் ஏழாவது ஆயத்துடைய தஃப்சீரை விட்டுட்டோம். அதாவது ஏழாவது ஆயத்து அல்லாஹ் சொல்றான், அஸல்லாஹு அன் யஜஅல பைனகும் வபைனல்லதீன ஆதைதும் மின்ஹும் மவத்தஹ் வல்லாஹு கதீருன் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் சொல்றான், நபியே, யாரோட விரோதம் கூடையோ சில நேரம் அவர்கள் அல்லாஹ் நேசனாக ஆக்கலாம். இப்ப காபீர்கள்ல அபூ சுஃபியான், யாரு? அபூ சுஃபியான மாதிரி விரோதி இருந்தாரா? இன்றைக்கு நாங்க எவ்வளவு பேரை விரோதியா பார்க்கிறோம், ஆனா அபூ சுஃபியான போல விரோதி இருக்கல். பத்ர் யுத்தம், உஹத் யுத்தம், ஹந்தக் யுத்தம் எல்லாத்திலையும் லீட் பண்ணி வந்த அவர்தான். ஆனா அல்லாஹ் என்ன செஞ்சான் தெரியுமா? அவர் மகளை கல்யாணம் முடிக்க வச்சானா இல்லையா அல்லாஹ்? யார் மகள்? உம்மு ஹபீபா. யாரு? உம்மு ஹபீபாவை அல்லாஹ் கல்யாணம் முடிக்க வச்சானா இல்லையா? அபு சுஃபியான் மகள் தானே. அதான் அல்லாஹ் சொல்றான், நபியே உங்களுக்கு பரம விரோதியாக இருக்கிறாங்களே இவங்க, சில நேரம் நண்பர்களாக மாறிடுவாங்க. அபு சுஃபியானுக்கு ரெண்டு மகள்மார், ஒன்று உம்மு ஹபீபா, அடுத்தது உம்மு ஹக்கீம். இந்த உம்மு ஹபீபாவுடைய மாப்பிள்ளை தான் உபைதுல்லா பின் ஜஹஷ்.
உம்மு ஹபீபா எத்தியோப்பியாவுக்கு போயிட்டா ஹிஜ்ரத் செஞ்சு. அங்க எத்தியோப்பியாவுக்கு போனா அங்க கணவர் உபைதுல்லா மதம் மாறிட்டார். மதம் மாறினத்துக்கு பிறகு உம்மு ஹபீபா இத்தா, அதாவது அவரை விட்டு பிரிஞ்சாங்க. ஹபஷாவுடைய மன்னர் நஜாஷி, அஸ்ஹமா அன் நஜாஷி என்ன செஞ்சார்? நபியுடைய கல்யாணத்தை நடத்தி வச்சார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனால, உம்மு ஹபீபா ஹபஷால் கல்யாணத்தை நடத்தி வச்சார். ஆனா நபி அவங்க சந்திக்கல். அபு சுஃபியானு கேள்விப்படுது, எந்த மகளை ரசூலுல்லாஹ் கல்யாணம் முடிச்சிட்டாங்க. ரசூலுல்லாஹுடைய கல்யாணத்தை பத்தி குறையா பேசுறவங்க கொண்ட விளங்கணும். இதுல முக்கியமான ஒரு விடயம், உம்மு ஹபீபாவுடைய கல்யாணம் நடந்தது. ஆனால் உம்மு ஹபீபா எத்தியோப்பியால, ரசூலுல்லாஹ் மதீனா, குடும்ப வாழ்க்கை ஆரம்பிக்கல். சில உலமாக்கள் சொல்றாங்க, ஷுரஹ்பீல் பின் ஹசனா ரலியல்லாஹு கூட்டி வந்து விட்டாங்க. ஆனா ஹிஜ்ரி 7ஆம் ஆண்டு தான் உம்மு ஹபீபா வாராங்க. அது வரைக்கும் எத்தியோப்பியால தான் இருந்தாங்க உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா. இப்ப மதீனாவுக்கு வந்து சேர்ந்ததோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்துல வீடு கொடுத்திருந்தாங்க. ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பிறகு அபூ சுஃபியான் மகளை பார்க்க வாரார், மதீனாக்கு வாரார். வந்த நேரம் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுக்கு போறார். மகள வீட்டுக்கு போத்தார் செய்வார். அங்க பாயொன்று விரிச்சு வச்சிருந்தாங்க. வாப்பாவை கண்ட மகள் பாய சுத்திட்டார். அபு சுஃபியான் கோவத்துல கேட்டார், என்ன மகள், பாய் எனக்கு தகுதி இல்லையா அல்லது நான் பாய்க்கு தகுதி இல்லையா? மகள் சொன்னாங்க, உம்மு ஹபீபா வாப்பா, அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ற பாய், நீங்க முஷ்ரிக் தானே வாப்பா, உங்களுக்கு அதுல உட்கார இயலாது. அபு சுஃபியான் சொன்னார், நீ எனக்கு புற கெட்டு போய்த்தாய் மகளே, நீ எனக்கு புற கெட்டுட்டாய். உம்மு ஹபீபா அல்லாஹ் என்ன செஞ்சான்? உம்மு ஹபீபாவுடைய துவாவுடைய பரக்கத்தால் அபு சுஃபியானுக்கு இஸ்லாத்துடைய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தார்.
பிற்காலத்துல குடும்பமே இஸ்லாத்தை தழுவிச்சு அல்லாஹ் சொல்றான், யாரெல்லாம் உங்களோட விரோதியாக இருக்கிறாங்களோ சில நேரம் உங்களுக்கு இடையில நேசத்தை அல்லாஹ் உருவாக்குவார். வல்லாஹு கதீர், அல்லாஹ் சக்தி உள்ளவன். வல்லாஹு கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பவன், அல்லாஹ் இரக்கமுள்ளவன் என்பதாக அல்லாஹ் 7வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதற்கு பிறகு 11வது வசனம், وَإِنْ فَاتَكُمْ شَيْءٌ مِّنْ أَزْوَاجِكُمْ إِلَى الْكُفَّارِ فَعَاقَبْتُمْ فَآتُوا الَّذِينَ ذَهَبَتْ أَزْوَاجُهُمْ مِثْلَ مَا أَنفَقُوا وَاتَّقُوا اللَّهَ الَّذِي أَنْتُمْ بِهِ مُؤْمِنُونَ. இப்ப அல்லாஹ் முக்கியமான விடயம் ஒன்று சொல்றான். உங்கட முஸ்லீம்களில் யாராவது ஒரு பெண் முர்த்தத்தாய் போயிட்டா நடக்குமா இல்லையா? وَإِنْ فَاتَكُمْ شَيْءٌ مِّنْ أَزْوَاجِكُمْ إِلَى الْكُفَّارِ. முஸ்லீம்களில் ஒரு பெண் என்ன செஞ்சிட்டா, முர்த்தத்தாய் போயிட்டா. இப்ப என்ன செய்யுங்க? இது யார விடயத்துல இறங்குதுண்டா, அபூ சுஃபியானுடைய அடுத்த மகள் உம்மு ஹக்கீம். இவதான் குறைஷிகளிலே இஸ்லாத்தை தழுவிட்டு முர்த்தத்தான ஒரே ஒரு பெண் அந்த பெண். எங்கள் டைம் இருப்பாங்க, நல்லா ஈமானோட வாழ்ந்துட்டு, நல்லா ஃபர்தாவோட வாழ்ந்துட்டு, எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு இஸ்லாமும் இல்லை ஒன்றும் இல்லை. ஈமான் குறைய குறைய நடக்கும், சூழல் மாற மாற நடக்கும். இஸ்லாமிய சூழல் இல்லை, நல்லா நின்றூர்ல இருந்த பொம்புல, நல்லா ஃபர்தா போட்ட பொம்புல, நல்லா இஸ்லாமிய சூழல்ல வாழ்ந்த பொம்புல, படிக்கிறதுக்கு போன ஒரு நாட்டுக்கு அபாயாவும் இல்லை ஒன்றும் இல்லை, நின்றவருக்கு வந்து இறங்குறா எதோட எதோட டிஷர்ட்டும் டெனிமோட, போதாதுக்கு சன்கிளாஸோட. இங்க இருந்து சன்கிளாஸ் அவ்வளோ சூடா, அங்க பழகின பழக்கம் சூழல் அப்படியே பெண்களை கெடுத்துரும், பெண்களை கெடுத்துரும். சூழல் தான் முக்கியம். என்ன நடக்குதுன்னா, உம்மு ஹக்கீம் இஸ்லாத்தில் இருந்த பெண் முர்த்தத்தாயிட்டா. சகஃபியை சேர்ந்த தாயிஃபை சேர்ந்த ஒரு ஆள் கல்யாணம் முடிச்சிட்டார். அவட விடயத்துல அந்த ஆயத்தை இறங்குது. அல்லாஹ் சொல்றான், ஃபஆத்துல் الذين ذهبت أزواجهم مثل ما أنفقوا. அவங்க செலவழித்ததில் அப்படியே கொடுத்துடுங்க, ஆக்களை விட்டுருங்க. அப்படி அல்லாஹ் சொல்ற. முர்த்தத்தாயி போயிட்டாங்க, ஒன்னும் செய்ய வானா, அவங்கள அப்படியே விட்டுருங்க. அல்லாஹ் சொல்றான், فَعَاقَبْتُمْ فَآتُوا الَّذِينَ ذَهَبَتْ أَزْوَاجُهُمْ مِثْلَ مَا أَنفَقُوا وَاتَّقُوا اللَّهَ الَّذِي أَنْتُمْ بِهِ مُؤْمِنُونَ. எந்த அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், எந்த அல்லாஹ்வை நீங்க நம்பி வாழ்றீங்களோ அந்த அல்லாஹ்வை நீங்க பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறிவிட்டு கடைசி வசனங்களுக்கு அல்லாஹ் வாரான். சூரா மும்தஹினாவுடைய யா அய்யுஹன் நபி, நபியே நபியே, இதா ஜாஅகல் மூமினாத், மூமினான பெண்கள் உங்களிடம் வந்தால், யுபாயஅனக, பைஅத் செய்வதற்காக. எதற்கு வராங்க? இப்ப பையத்தில் ஒன்று இருக்குதா இஸ்லாத்துல? பையத்தில் ஒன்று இருக்குது, பைஅத் என்ற ஒன்று இருக்குது இஸ்லாத்துல. பைஅத் என்ன? உடன்படிக்கை. சஹாபாக்கள் பைய செஞ்சாங்க, பெண்கள் பைய செஞ்சாங்க. சஹாபாக்கள் நபியுடைய கையில பைய செஞ்சாங்க, பெண்கள் யாரும் நபியுடைய கையை தொடரல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபா மலைக்கு மேல ஏறி நின்று பையத்து வாங்கினாங்க. கீழே உமர் ரலியல்லாஹு அன்ஹு பையத்தை வாசிச்சாங்க. எந்த பெண்ணுடைய கையை நபி தொடரல பையத்துக்கு. பையத் ஒன்று இருக்குது இஸ்லாத்துல. பையத் செய்யறது நல்லம். அதற்காக பைஅத் செய்யாதவன் காஃபீர் என்ற மடத்தனமான கருத்துக்கு போய் திறப்படாது. ஏன் காரணம் என்ன? ஒரு அமீர், ஒரு அழகான அமீர், இஸ்லாத்தை வழி நடாத்தக்கூடிய, முஸ்லீம்களுக்கு நல்ல விடயங்களை போதிக்கக்கூடிய ஒரு அமீருடைய கையில பைய செய்யலாம், எந்த பிரச்சனையும் பைய செய்வது. முஸ்லீம்களை, முஸ்லீம் ஆண்களை, பெண்களை பைஅத்தின் பக்கம் தூண்டுறது பிரச்சனை இல்லை. பாருங்க, நபி அவங்களுக்கு அல்லாஹ் சொல்றான், மூமினான பெண்கள் வந்து யுபாயஅனக, உங்களிடத்தில் பைஅத் செய்தால், எதற்கு பைய செய்யணும்? முதலாவது விடயம், அலா அல்லா யுஷ்ரிக்ன பில்லாஹி ஷைஆ, அல்லாஹ்வுக்கு இணை வைக்க கூடாது. முதல் பையத் என்ன? அதான் பையத். அல்லாஹ்க்கு இணை வைக்க மாட்டேன். முதல் பையத் இதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த பெண்கள் எல்லாத்துலயும் பையத் வாங்கினாங்க. சொல்றாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, எந்த பெண்ணுடைய கையை நபி பிடிக்கல. மாறி வணங்கிடப்படாது. பையத்துங்கிறது அசரத்துல கையை எல்லாரும் பிடிக்கணும் இல்ல. ஆண் பரவாயில்லை, ஆண்கள், பெண்கள் தொடையலாது. உமைமா பின் ருக்கையா என்ற பெண் இருந்தாங்க. உமைமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடம் வந்தேன் பைய செய்ய, குர்ஆன்ல உள்ள அனைத்தையும் பின்பற்றுவேன் பைஅத், ஷிர்க் வைக்க மாட்டேன் பைஅத், பாவம் செய்ய மாட்டேன் பைஅத். எல்லாம் முடிச்சிட்டு அந்த பொம்பளை கேட்டா, யா ரசூலல்லாஹ் கையை தர மாட்டீங்களா முசாஃபா செய்ய? யார் கேட்கிறா? உமைமா. உங்களோட கையை பிடிச்சி பைய செய்யணும் யா ரசூலல்லாஹ். நபியோங்க சொன்னாங்க, இன்னி லா உசாஃபிஹுன் நிசா, பெண்களுடைய கையை நான் பிடிக்க மாட்டேன், என் வார்த்தையே பையத்து தான் அப்படின்னா. என் வார்த்தை என்ன? பையத்து தான். கைகளை பிடிக்கிறதல்ல பையாத். நபி அவங்க எந்த பெண்ணுடைய கையையும் பிடிக்கல. அப்ப